வரவேற்புரை விழாவின் முதல் படி. கவிப்பார்வை. விருந்தோம்பல் நம் இரத்தத்தில் கலந்த பண்பாடு. விருந்தோம்பல் தொடங்குவதோ வரவேற்பில். மரியாதை கொஞ்சம், அன்பு கொஞ்சம், பணிவு கொஞ்சம், குதூகலம் கொஞ்சம், ஒன்றோடொன்று கலந்தபடி விருந்தினர் உள்ளம் மகிழும்படி, விழா மேடை களை கட்டும்படி, இனிமையான துவக்கம் அரங்கேறும்படி, கரவொலிகள் விண்ணை எட்டும்படி, உபசரிப்பின் உயரம் தொட்டபடி ஆற்றிடும் வரவேற்புரையே விழாவின் முதல் படி. விழாவிற்கு வருகை தந்துள்ள மேன்மை பொருந்திய சிறப்பு விருந்தினரை விடியலை வரவேற்கும் புன்னகை பூக்களாய் வரவேற்கின்றோம். விழாவின் முக்கிய விருந்தினர்களை வானமழையை வரவேற்க குலுங்கிச் சிரிக்கும் தருக்களாய் வரவேற்கின்றோம். விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் கானம் புரிய காற்றை வரவேற்கும் குழல்களாய், அலைகளை வரவேற்க காத்திருக்கும் கரையாய் வரவேற்கின்றோம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இவ்விழா நாயகரை நிலவை வரவேற்க பளபளவென மின்னி வந்த நட்சத்திர கூட்டங்களாய் நாங்கள் புடைசூழ வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, விழாவை சிறப்பித்துத் தருக, மேன்மைகள் பெருக, வாழ்த்துகளைத் தருக என வேண்டியபடி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.